நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் இருபுளி குழம்பு தாங்க இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கேஸில் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம், காரத்துக்கு ஒரு பத்து போல் காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்துட்டு அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு மண் சட்டியில் அவரைக்காவும் வாழைக்காவையும் கட் பண்ணி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மஞ்சள் பொடி உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாங்க. நாட்டுக்காய் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி அதை சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு மீடியம் தணலில் அப்பப்போ எடுத்து கிளறி விடுங்க. குழம்பு நல்லா கொதித்து கெட்டிப்பட்டு வரும். தேங்காய் அரைச்சி விட்டதுனால ஹை ஸ்பீடில் கொதிக்க விடாதீங்க. மீடியம் தணலில் கொதிக்க வச்சா இப்போது குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதுங்க. இப்போ இறக்கி வச்சு தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டா ஒரு மூணு ஸ்பூன் தயிரை சிலுப்பி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். புளியோட புளிப்பு மோரோட புளிப்பு சேர்ந்ததாங்க இருப்புளி குழம்பு. சாதத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.